ஒன்பதாம் பாசுரம். மிக்க வேதியர் தோன்ற காரணம். ஆழ்வாரின் அருள் இவ்வுலகினில் மிக்கது என்பதற்கு காரணம் என்ன எனில், அடியேனுடைய தன்மை குணநலன் குலம் கோத்திரம் பாராதே சகல வேதங்களுடைய இரகசிய அர்த்தத்தை பாடி அத்தை அடியேனுக்கு உபகரித்தான் என்கிறார். நீசனேன் நிறைவொன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரம்சுடர் சோதி என்று கண்ணனிடத்து சொன்னதை அவன் உள்ளுரை சடகோபர் திருவடிகளில் இவர் அருளிச் செய்கிறார். திருமதுரகவிகள் கங்கா தீரத்தினின்றும் ஆழ்வாருடைய ஒளித்தேசைக் கண்டு அதன் வழி வந்து மகாயோகி என்பதாலே இவருக்கு ஒரு தன்மை உண்டோ என்ன வியாக்கியாதா உதாரணத்தோடே நைச்சியர் என்கிறார் நீசனேன் என்று. பாடல்.
மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர்சடகோபன் என் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயன் நன்றே.
விளக்கப் பொருள். பிரமாணிப்பதில் முதன்மை உடையதான வேதத்தை சாட்சியாக சாதகமாக உயிர் மூச்சாக உடையவர்கள் உளன் சுடர்மிகு சுருதியுள் திருவாய்மொழி 117 என்கிற ஆழ்வாரின் வாக்கை முன்னிட்டு பலமுறை ஓதி ஓதுவித்தவர்கள் என்றுமாம். சகல வேதங்களின் இரகசிய அர்த்தம் வேதாந்த ரகசியம் ததீயருக்கு குற்றேவலின் எல்லை நிலமான கண்ணன் கழலிணையில் அன்பு அடிமை குற்றேவல் என்றிரே வைதிக சாத்திரங்கள் நிர்ணயித்தது. நிற்கப்பாடி வேதத்தின் எளிதில் உணர்ந்து தேர முடியாத இந்த இரகசிய அர்த்தத்தை எல்லாரும் தேறி உய்யும்படிக்கு பாமரர் மொழியில் பாடி பரமனைப் பயிலும் திருவுடையார் எவரேலும் திருவாய்மொழி 371 என்றும், எம்மையாளும் பரமர் திருவாய்மொழி 3:9-11 என்றும் அருளிச் செய்தாரிரே. என் நெஞ்சுள் நிறுத்தினான் கண்ணன் கழலினைக் கீழ் குற்றேவலுக்கு இடம் கொடாத மேட்டு மடையான அடியேன் நெஞ்சிலே ஏறிப்பாயப் பண்ணி கமர் பிளந்த நிலத்தை பச்சை கட்டும்படி திருத்தினார். இசையாத கல் நெஞ்சை இளகும்படி இசைவித்தார். இதிலே அடியேன் தன்மை பாராதே அடியேன் திறத்தில் பண்ணின உபகாரம் தக்க சீர் சடகோபன் இந்த அர்த்தமும் முன்பாடினதும் தக்க பொருந்துவதான குணச்சீர்மை உடையவர். தம்முடைய உள்ளத்தில் ஆழ்வார் பற்றி உள்ள கருத்தை பேசுகிறார். கண்ணன் தான் உட்புகுந்து ஆழ்வாரை கவி சொல்ல வைத்தவன் என்றால் அதற்குத் தகுந்த கல்யாண குணங்கள் உடையவர் ஆழ்வார். பலர் அடியார் முன்பருளிய பாம்பனையப்பன் என்றாரிரே. அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்றால் கண்ணன் சர்வேசனை சுட்டுமா போலே. இன்கவி என்னால் தன்னை பாடிய ஈசன் என்றால் நஞ்சடகோபனைச் சுட்டும். ஏற்கும் பெரும்புகழ் வானவர் ஈசன் கண்ணன் தனக்கு ஏற்கும் பெரும்புகழ் வண்குருகூர் சடகோபன் என்று தாமே அருளிச் செய்தாரிரே. என் நம்பிக்கு அடியேன் நம்பத்தக்க சீர்குணம் இதற்கு மேலே அடியேன் அன்பு அடிமை செய்வதற்கு ஒரு தட்டு தடை உண்டோ? ஆழ்வாரிடத்து பிரதிபலன் பாராத அன்பனாக்கினதற்கு மேற்பட்ட நன்மை உண்டோ? அடிமைப் பயனன்றோ? இந்த தாசனாகிற பலனுக்கு மேற்பட்ட நன்மை உண்டோ? கண்ணன் அருளில் பிறந்த நன்மை அர்ச்சிராதி மார்க்கத்தில் திருவைகுந்தம் சேர்ந்தே நிறைவு பெறுவது. ஆழ்வாரிடத்து பிறந்த அன்பு இங்கே ஆழ்வாரிடத்து எல்லா நன்மையும் செய்யப்பண்ணி கண்ணன் திருவைகுந்தத்து எளிதாக சேர்க்கும். பிரதிபலன் பாராது புக்க அடிமைக்கு இன்றே வைகுந்தம் வைகுந்தமாகும் தம் ஊரெல்லாம் என்கை.